அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் செய்தியாளர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சமூக மீட்பு பணிகளில் ஐக்கிய ராஜ்யத்தின் முழுமையான ஆதரவுக்கு ஜனாதிபதி நன்றி. ஐஎம்எஃப் முகாமைத்துவ பணிப்பாளர் மண் சரிவுக்குள்ளான பகுதிகளை பார்வை. கொழும்பில் இரு சுற்றி வளைப்புகளில் பெருமளவு ஐஸ் ஹெரோயின் மீட்பு, இரு சந்தேக நபர்கள் கைது. இலங்கை ஒரு இனவாத நாடென அரசை கூறுகிறது. நாட்டின் பெயரை கெடுப்பதாக திலித் ஜெயவீர குற்றச்சாட்டு. சட்ட ஆட்சிக்கு இன்று பெரும் அச்சுறுத்தல். பாதாள குழுக்கள் மீது பழி போட முயற்சியா? எம்பி பதவியை விற்பதை தடுக்க சட்ட திருத்தம். பிரதி அமைச்சர் சுனில் வட்டகொட. அனுரகுமார சிங்கள ஜனாதிபதி அல்ல, அமைச்சர் ஹர்சன நாணயக்காரா. ஜனாதிபதி இந்தியா பயணம். இனி விரிவான செய்திகள். சமூக மீட்பு பணிகளில் ஐக்கிய ராஜ்யத்தின் முழுமையான ஆதரவுக்கு ஜனாதிபதி நன்றி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவுக்கும் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய ராஜ்யத்தின் துணை பிரதமர் டேவிட் லமிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. கடந்த பொருளாதார நெருக்கடி மற்றும் அண்மையில் ஏற்பட்ட திட்வா புயலுக்கு பின்னர் நாடு மீண்டெழுந்து வரும் வேளையில் இலங்கைக்கு வருகை தந்தமைக்காக துணை பிரதமருக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். துணை பிரதமரின் இந்த விஜயம் இலங்கையின் மீள கட்டியெழுப்பும் பணிகள் மீதான சர்வதேச நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். அத்துடன் டித்வா புயலினால் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் மற்றும் முன்னெடுக்கப்பட்டு வரும் மீள கட்டியெழுப்பும் பணிகள் குறித்து துணை பிரதமருக்கு தெளிவுபடுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதற்காக தேவையான அந்நிய செலவாணியை ஏற்றுவதற்கு சுற்றுலாத்துறை ஏற்றுமதி மற்றும் வெளிநாட்டு முதலீடுகளை அதிகரிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். ஐஎம்எஃப் முகாமைத்துவ பணிப்பாளர் மண் சரிவுக்குள்ளான பகுதிகளை பார்வையிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஐஎம்எஃப் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டினா ஜோச்வா இலங்கைக்கான தனது உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது டித்வா சூறாவளி காரணமாக மண் சரிவுக்கு உள்ளான உடபலாத்த பிரதேச செயலக பிரிவின் மாதுருவ கிராமத்துக்கு நேற்று கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டார். அனர்த்தத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதியான மாதுருவ பிரதேசத்தில் ஏராளமான வீடுகள் மண் சரிவுக்கு உள்ளாகி இருபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஆறு பேர் காணாமல் போயுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுடன் கலந்துரையாடிய ஜோச்சுவா அவர்களுக்கு தனது கவலையை தெரிவித்தார். அனர்த்தத்தின் போது அரசாங்கம் மேற்கொண்ட விரைவான நடவடிக்கைகளையும் மக்கள் வெளிப்படுத்திய தைரியம், அர்ப்பணிப்பு மற்றும் ஒருமை உணர்வையும் அவர் மேலும் பாராட்டினார். இப்போது இங்கு வாழும் சிறு குழந்தைகளின் நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்துக்காக நாளை பெரும் பங்களிப்பை வழங்குவார்கள் என்று எதிர்பார்ப்பதாகவும் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அரசாங்கம் இளைய தலைமுறையினை வலுப்படுத்த அர்ப்பணிப்புடன் செயல்படுத்தப்படும் என்றும் தாம் நம்புவதாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் குழந்தைகளிடம் கிறிஸ்டினா ஜோஷ்வா குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இரு சுற்றி வளைப்புகளில் பெருமளவு ஐஸ் ஹீரோயின் மீட்பு, இரு சந்தேக நபர்கள் கைது. கொழும்பு வெல்லம்பிட்டி மற்றும் மட்டக்குளிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட இருவேறு சுற்றி வளைப்புகளில் பெருமளவு ஐஸ் மற்றும் ஹீரோயின் போதைப்பொருளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி வெல்லம்பிட்டி கொட்டுவெல பகுதியில் ஐம்பது கிராம் தொண்ணூத்தி அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரா முகாமையின் போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு எஸ்டிஎஃப் கிடைத்த தகவலின் பேரில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்டவர் வெல்லம்பிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி வயதுடையவர் ஆவார். வெல்லம்பிட்டி போலீஸ் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை ஒரு இனவாத நாடென அரசே கூறுகிறது. நாட்டின் பெயரை கெடுப்பதாக திலித் ஜெயவீர குற்றச்சாட்டு. இலங்கை ஒரு இனவாத நாடு என இந்த அரசாங்கமே பகிரங்கமாக கூறி நாட்டின் பெயரை கெடுப்பதாக சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவரும் எம்பியுமான திலித் ஜெயவீர குற்றம் சாட்டினார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற பாராளுமன்ற ஓய்வூதியம் நீக்குதல் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலே இவ்வாறு குற்றம் சாட்டிய அவர் மேலும் பேசுகையில், இந்த நாட்டில் இனவாதம் உள்ளது. அந்த இனவாதத்தை ஒழிக்க வேண்டுமென இந்த அரசாங்கம் பகிரங்கமாக கூறி வருகிறது. இந்த நாட்டில் இனவாதம் இருக்கின்றது என்றால் யார் அந்த இனவாதிகள்? அவ்வாறு நாட்டில் இனவாதம் இல்லை. அப் இவ்வாறு அரசாங்கம் கூறுவதன் மூலம் சுற்றுலாத்துறை மோசமான விளைவுகளை சந்திக்கும். எனவே இலங்கையில் இனவாதம் உள்ளது என கூறுவதனை அரசாங்கம் உடனடியாக நிறுத்த வேண்டும் என கூறினார். எம்பி பதவியை விற்பதை தடுக்க சட்ட திருத்தம், பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல. பாராளுமன்ற உறுப்புரிமையை பணத்திற்கு விற்பனை செய்வதை தடுக்கும் வகையில் சட்ட திருத்தம் ஒன்றை வெகு விரைவில் கொண்டு வருவோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற பாராளுமன்ற ஓய்வூதியம் நீக்குதல் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் பேசுகையில், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஓய்வூதிய திட்டத்தை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஒன்றாம் மாதம் ஏழாம் திகதி கொண்டு வந்த போது தேர்தலில் தோல்வியடைவதை தடுப்பதற்காகவே அப்போதைய பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயக்க இந்த சட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை அரசியலில் பாரியதொரு மாற்றம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஏழு இருபத்தி ஒன்னாம் திகதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி அமோக வெற்றி பெற்றது. சுதந்திர கட்சி கொண்டு வந்த இந்த சட்டத்தை ஐக்கிய தேசிய கட்சி பாதுகாத்து பிற்பட்ட காலத்தில் இந்த சட்டத்துக்கு மூன்று திருத்தங்கள் கொண்டு வரப்பட்ட சட்டம் பலப்படுத்தப்பட்டது. நாற்பத்தி எட்டாம் ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்கான தீர்மானத்தை நாங்கள் எடுத்தோம் என கூறினார். அனுரகுமார சிங்கள ஜனாதிபதி அல்ல, அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார. இன நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். ஜனாதிபதியை எவரும் சிங்கள ஜனாதிபதி என்று குறிப்பிடவில்லை. வடக்கு கிழக்கு உட்பட மலையக தமிழ் மக்கள் எமது ஜனாதிபதி என்றே ஜனாதிபதியை அன்புடன் அழைக்கின்றார்கள். இனவாத முரண்பாடுகளால் சிதைவடைந்த மனங்களை ஆற்றுப்படுத்துவதற்கு சட்டத்தின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற பாராளுமன்ற ஓய்வூதியம் நீக்குதல் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலே இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் பேசுகையில், பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஐந்து ஆண்டுகள் பதவி வைத்ததன் பின்னர் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஓய்வூதியம் கொடுக்க கொடுப்பனவு வழங்குவது தவறானது என்று மக்கள் கூறுகின்றனர். மக்களின் அபிலாசைகளுக்கு அமையவே பாராளுமன்ற ஓய்வூதியம் நீக்குதல் சட்டம் மூலம் கொண்டு வந்துள்ளோம் என்று நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். ஜனாதிபதி இந்தியா பயணம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட அழைப்புக்கிணங்க ஏஐ மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் இந்தியா பயணமானார். செயற்கை நுண்ணறிவை மனிதகுலத்தின் நன்மைக்காக பொறுப்புணர்வுடன் பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த மாநாடு புதுடில்லியில் நடைபெற உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி இந்த மாநாட்டில் உரையாற்ற உள்ளார். ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் இருபது நாடுகளின் அரசு தலைவர்களும் நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்க உள்ளனர். அத்துடன் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் எதிர்கால பயணம் மற்றும் உலகளாவிய சவால்களை முறியடிக்க அதனை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட உள்ளது. இத்துடன் இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு பிரதான செய்தி அறிக்கையின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.